முந்திரி கேக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. எல்லாரும் முந்திரி கேக் சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா மாமன் விருந்துக்கு. ஆ? இந்தா, பத்திரமா இந்தா.
லாவண்யா அப்படியே நீங்க எல்லாமே ஒண்ணா நில்லுங்க.
ஆயிரத்தி ஐநூறு மாமா.
லாவண்யா எல்லாம் ஒண்ணா நின்று அப்படி.
அது எழுதிக்கலாம் விடுங்க.
ஐநூறு ரூபாய்
பவுனெல்லாம் வெங்கலியா?
பவுனெல்லாம் வெனச்சீரப்ப தான் வைப்பாங்க.
ஓ, அப்பவா காலையிலையா?
ஏன் கம்மியா சொல்றீங்க?
இன்கம் டேக்ஸ் ரைடு வரப்போகுது.
சொத்துல பாதி சொல்லுங்க.
ஐடி ரைடு வரப்போகுது.
ஐம்பதாயிரம் ரூபாய் கம்மியா சொல்றீங்க, ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம் ரூபாய் ஐடி ரைடு வரப்போகுது.
இன்னும் நிறைய பண்ணணும். மூக்குல மூக்குல போடுற போடு. ஏய், மூக்குல போடுறா. கை கை கை. நீ பாரு, கண்ணு கீழே. இங்க போடுறா, இங்க போடணும். ஆ. மூக்குல மூக்குல.
அவ்வளவுதானா?
தேனுக்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து
பாட்டு பாடுங்க.
முகத்தை மட்டும் பளிச்சாங்க
அஞ்சு பேர் குடிச்சு வைங்க இதுல.
டீ போடுவியா?
நான் எப்படி டீ போடுவேன்னு அவனை கேட்டு
பெண்களும் குடிங்க.
குடிங்க.
பங்காளியோட உங்க எல்லாரும் குடிங்க.
சிவா, இருங்க சிவா. சாமி கும்பிட்டு தொடச்சுக்கலாம், இருங்க சிவா. தொடக்க வேணாம்.
அண்ணன் பிடிக்கிறாரு. ரெண்டு பேரும் நின்னு.
அதுல வெயிட் போய் தான் இதுல வைங்க.
மூணு பேர் அஞ்சு பேர் ஊத்துனா போதும்.
போதும், அஞ்சு பேர் ஊத்துங்க.
அஞ்சு பேர் விடுங்க.
பொம்பளை ஒருத்தர் ரெண்டு பேர், ஆம்பளை மூணு பேர், அஞ்சு பேர் ஊத்துனா போதும்.
இந்தாங்க.
சரி, அது போதும்னா விடுங்க. அஞ்சு பேர் ஊற்றியாச்சுன்னா விட்டுருங்க.
அவர்கிட்ட கொடுங்க.
ஆ?
நவநீதத்தை
கொஞ்சம் அவங்க அண்ணி கிட்ட போங்க. அண்ணி கிட்ட கொடுங்க, அஞ்சு பேர்.
ஆறா பேர்
ஆறு பேர்.
இன்னொருத்தர் ஊத்துங்க. அவங்க ஊத்துனாங்கன்னா
ஆ.
பால் அப்படியே வச்சு கொடுங்க. எல்லாருமே ஊத்து.
இல்லை, ஊற்றிருங்க. இல்லை இல்லை, ஊற்றுங்க, ஊற்று, போதும், ஊற்று.
தண்ணி வேணுங்க, தண்ணி வேணுங்க.
ஊற்றிருங்க, பால் ஊற்றிருங்க. ஆ, கொண்டாங்க, டம்ளர் கொண்டாங்க.
சரி, இருங்க.
இங்க வச்சுதான் வ- பொட்டு வைக்கணும்.
வச்சு இதெல்லாம் கட்டிங்க, அப்புறம் அங்க வச்சு
ஆ, சரி, வை வை வை.
நீங்க இறைச்சி போட்டு போறீங்களா? நான் போட்டு
போடுப்பா, போடுப்பா, நீங்க போட்டு போடு.
உண்மையை சொல்லிட்டேன்.
மாமா, நீங்க சந்தனம் வைங்க மாமா.
ம், சரி, வைங்க.
மாமா, தங்கராசு மாமா, சந்தனம் வைங்க மாமா.
ரெண்டு பேரும்
ஆ, சாம்பிராணி அதுல வைங்க.
நீங்க வைங்க இதுல.
உள்ளார போட்டுருங்கண்ணா.
வைங்க.
படுக்கக்கூடாது.
சந்தனம் வைங்க மாமா.
அதை நிக்க வைக்கணுமா?
குங்குமம் வைங்க.
அதை படுக்க வைக்க கூடாது.
குங்குமம் வைங்க.
சரடு இருக்குது இருக்குது.
இந்தாங்க, இதை எடுத்துங்க.
நல்லா சேர்ந்து வைங்க.
பார்த்து கும்பிட்டு
சூரியன் பார்த்து கும்பிட்டு. ஆ, சூரியன் பார்த்து கும்பிட்டு.
அது கட்டுங்க.
அந்த
கவட்டையில கட்டுங்க.
சாம்பிராணியில காட்டிட்டு சாம்பிராணி காட்டிட்டு வைங்க.
மறுபடியும் காட்டுறது.
மறுபடி காட்டுறது தானே அங்க.
மூணு இதுல இது கீழே கீழே கீழே.
ஆ, எல்லாம் மெல்லைங்க. முன்னாடி விடுங்க. அது
முடிச்சு பின்னாடி வர்ற மாதிரி மூணு முடிச்சு.
அதனால இருக்கு.
சதீஷ் பிறந்தே பக்குவம் பயங்கரமா இருக்குதாமா? பிறந்ததுலேருந்தே பக்குவமா இருக்கானாமா அவன்?
மூணு முடிச்சு போடுங்க.
இந்தாங்க, இந்த கயிறு கட்டுங்க. மூணு பேர் கட்டுங்க.
போங்க மாப்பிள்ள.
இருக்குது.
உள்ள இருக்கு.
சரி, அந்த செடி.
அதே ஒன்று
தேங்காய் உடைப்பா. தண்ணி நேரம்
நீர் விளக்கு போட்டுங்க.
தண்ணி வந்து நேரம் சொம்பு கொண்டாங்க நல்லா.
இன்னும் கொஞ்சம் கொண்டாங்க.
தண்ணி கொண்டாடுறாங்களா?
நீர் விளக்கு போட்டுங்க.
தண்ணி ஒரு நேரம்
அந்த சொம்பை கொடுங்க, நான் மோந்திட்டு வரேன்.
இருங்க. இங்க அவங்க பிள்ளையருக்கு எல்லாம் கொஞ்சம் அந்த முகூர்த்த காலுக்கு
ம்
தண்ணி வேணாங்க, சோடம் பத்து.
இருங்க, வேண்டாம், இரு, அண்ணன் நீர் விழா.
இருங்க மாமா,
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீர் வளவுங்க.
சரி, எல்லாரும் செய்யுங்க. ஆறு ஆறு முறை எல்லாம் செய்யுங்க.
மூணு பேர் செய்யுங்க, எல்லாரும் பண்ணாதீங்க.
பெண்கள் ஒருத்தர் பண்ணலாமா? பங்காளி சம்சாரம்.
எங்க அண்ணி அண்ணன் அண்ணி இருக்கிறாங்க.
அக்கா செல்விக்கா கூப்பிட்டா சரியா போச்சு.
பங்காளிக்கு
செல்விக்கா செல்விக்கா வர
நீங்க இருங்க, ஒரு சோடம் காட்டுறேன்.
கொஞ்சம் இந்த பக்கம், அந்த பக்கம் பிடிங்க.
சோடம் பத்து இல்லைங்களா?
தீப்பெட்டி எங்க போட்டு?
இந்தாங்க.
மாப்பிள்ளை முன்னாடி வந்து
சரி, நீங்களே பார்த்துங்க.
அப்புறமே போன் பேசிக்கலாம். ரெண்டு நாளைக்கு போனை கட் பண்ணி வை.
காட்டுங்க. எனக்கு சாயம் விடுங்க.
கண்ணு சாயம் பிடிச்சாங்க.
காட்டுங்க.
வேல் முருகனுக்கு அரோகரா. ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா. தங்கமலை ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமிக்கு அரோகரா.
காட்டிட்டீங்களா?
இதுக்கு ஒரு துளி துண்ணூறு.
துண்ணீர் அங்கே போடுங்க. அந்த பிள்ளையாருக்கு போடுங்க.
அந்த பிள்ளையாருக்கு
முகூர்த்த காலுக்கு போடுங்க.
முகூர்த்த கால்.
அவர் இந்த கையில பிடிக்க முடியாதனால சொல்றேன்.
விபூதி எடுத்துட்டு பண்ணி அக்கா பிடிச்சி.
விபூதி எடுத்து அதில் போடுங்க. அது தடத்தல் காணி.
நான் போட்டோக்கார போயிட்டேன், இங்கதானே நிக்கிறேன்.
தடத்தல் காணி.
வெத்தலை பாக்கு வச்சு படத்தை அது மேல வை.
இருங்க, தேங்காய் உடச்சுக்கலாம்.
இருங்க, இங்க போடுவாங்களா இல்ல?
வெத்தலை பாக்கு அடியில வைக்கணும்.
செப்பல் இங்க வேணுமா அங்க போய் போட்டுக்கிறீங்க?
அது மேல படத்தை தூக்கி வை.
திருப்பி வைம்மா, திருப்பி வை. இந்த மாதிரி திருப்பி வை.
ஏத்தி விட்டு
அந்த பக்கம் வர்ற மாதிரி வை.
அது திறந்தே விட்டுருங்க.
தேங்காய் உடைச்சு.
குமாரணி, இன்னும் கொஞ்சம் விளக்கு இது பண்ணிட்டு திறந்தே விட்டுருங்க.
இல்ல, அது
இது போதும், இப்படியே இருக்கட்டும்.
இப்படி திருப்பி கொடுப்ப, இப்படி திருப்பி
இந்த பக்கம். போட்டோக்காரரு
போட்டக்காரர்லாம் அங்க போயாச்சு.
போயிட்டாங்களா?
பொண்ணு வீடு கிளம்புறாங்களா?
உள்ள வச்சுக்கோங்க. என்ன
அந்த பக்கம்
அது அந்த பக்கம்.
இல்ல
கொஞ்சம் உள்ள வந்துடுங்கப்பா.
அருவாள் மண்டபத்துக்கு இல்லைன்னா கொண்டு போகணும்.
ஆமாம், ஒன்று கொண்டு வச்சுங்க.
இருக்கட்டும், எடுத்து வச்சுக்கோங்க. இது சரி.
ம், சரி, உன்னை நீர் விளாவுங்க.
தீர்த்தம் ஊற்றியாச்சா? தேங்காய் உடச்சி ஊற்றுச்சா?
ஊற்றி ஊற்றி அந்த
உங்க அப்பா அப்பா ரூம் இருக்கு. அதுல வந்து அங்க அந்த சைடு ஒரு செல்ஃப் இருக்கும். அதுல வந்து ஒரு டப்பால சூரியனா இருக்கும். அதுல
அண்ணா, நீங்க பண்ணுங்க. ஆமா அத்தை.
எனக்கு
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்துறதுண்ணா.
என்ன போ
எடுத்துக்கிறீங்களா?
வர சொல்றேன், நீங்க இருக்கா? நான் வர சொல்றேன், நான் வர சொல்றேன், நீங்க இருங்க, இருங்க.
மீனாட்சி, தாரணி,
மீனாட்சி,
நினைச்சிருக்கார் பிள்ளைங்க வாங்க.
தாரணி, தாரணி, மீனாட்சி.
கார் சாவி நீங்க எடுக்கல இல்லையா?
ம்.
கார் சாவி.
எங்கே கார் சாவி கொடுங்க? யார் எடுக்கிற ஓட்டுறா?
மாமாமா இல்ல கார் சாவி?
நான் ஓட்டிட்டு வந்தேன்.
வண்டியில வந்து போங்க.
கூட்டிட்டு வரேன்னா தெரியும்.
அப்படியே நீ- நீர் விளையுங்க. மாமா, நீங்க
ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிக்கங்க. முடியாது.
நீங்க வாங்க.
இருங்க இருங்க இருங்க. நீ பண்ணலையா?
என்னோட சொல்லிட்டோமா, அவங்க வரட்டும். சுடுதண்ணி வச்சுக்கோங்க, சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கிளாஸ் ஊற்றிக்கோங்க.
நைட் லேட்டாக தான் சாப்பிடணும். அதான் சாப்பிட்டு நைட் லேட்டாக தான் சாப்பிடணும்.
நீங்க வேணாம்மா. நீங்க
எனக்கறியில முதல்ல செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் டைமுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்குவாங்க.
அப்படியே பிடிங்க, ரெண்டு பேரும் ஒன்றா பிடிங்க.
எல்லாமே எல்லாமே அவங்க எல்லாமே அவங்க.
எல்லாம் பேசிக்கிறீங்க. ஆ, தாரணி.
வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
ரெண்டு சேர்ந்து செய்யுங்க. என்ன சிவா, பொறுப்பா செய்யுங்க.
இவரு இது பரவாயில்ல, அவர் அவர் பேரன் முந்தி நின்னுட்டாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
இது பாரு, கை பிடிச்சி செய்யலாம்.
இல்லைன்னா தானி அடி
அண்ணன் சொல்லி கொடுக்குறாருல்ல பின்னாடி இருந்து.
இல்லைன்னா தானி அடி பின்னி எடுத்துருவாங்கல்ல.
தண்ணி பண்ணிட்டேன்.
அவ்வளவுதானே?
அப்புறம் தான் அண்ணன் பண்ணிட்டாரு. போதுங்க, நான் அண்ணன் பண்ணிட்டேன்.
என்ன
பண்ணுங்கப்பா. தேங்காய் உடைச்சாச்சு.
கோகுல் கோகுல் வா.
தேங்காய் உடைச்சில.
வாங்க வாங்க.
மோனிஷா வா. ஜெகநாத் ஜெகநாத் வர சொல்லு.
வாங்க வாங்க.
சரி, போ- பேசிட்டு வரட்டும்.
கட் பண்ணி கட் பண்ணி போடு.
அவங்க அத்தையெல்லாம் செஞ்சுட்டாங்க.
இது பண்ணிட்டாங்கன்னா கட் பண்ணி.
தலைக்கு ரெண்டு.
வா வா, நீங்க ரெண்டு பேரும் பண்ணுங்க.
வாங்க, நீங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு நாங்க பண்ணா சரி, அவ்வளவுதான். இன்னும் வேற யாரும் இருக்கிறாங்களா?
பாத்தியா, தாரணி தாரணி வந்து அவங்க வீட்டுக்கார கை பிடிச்சாரு பாரு. நீ இது எப்படி வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு?
இங்க மோனிஷா.
சரி.
குமார்.